எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா தார் ரோட் பேஸ், ரெண்டாவது தனி ஒரு அளவான ஓட்டு வீடு, தனி கிணறு, நல்ல வாட்டர் சோர்ஸ், பின்னாடி பாருங்க அழகாக ஹில் வியூ எல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அருமையான 2 ஏக்கர் 80 சென்ட் தோட்டம். அது அளவு வைஸ் தென்னம்பிள்ளையோட இருக்கக்கூடிய தோட்டம் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த தோட்டம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பழனி ஏரியாவில், அது குதிரையாறு அணை டேமுக்கு பக்கத்தில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. இதுக்கு வர்ற வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நேராக பழனியிலேருந்து உடுமல்பேட்டை வரும்போது கரெக்டாக பாப்பம்பட்டி பிரிவு, அதுலேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா நீங்கள் குதிரையாறு அணை போகிற டேம் போகிற ரோடு வரும். அந்த ரோட்டில் வந்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். டேமுக்கு முன்னாடி ஒரு 5 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு வாக்கியா தண்ணி பாசனம் இருக்குது. வாக்கியா தண்ணி பார்த்தீங்கன்னா வருஷத்தில் 4 மாதத்துக்கு தண்ணி பாசனம் கொடுக்குறாங்க. நல்ல தார் ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு. வாஸ்துக்கு பக்காவான பூமியாக அந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. மண்ணும் பாருங்க, பியூர் ரெட் சாயில். இப்போ தென்னை மரம் கூட வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5லேருந்து 3க்குள்ளே இருக்கும். இன்னும் ஒரு 3 வருஷங்கும் போது எல்லாமே ஈல்டுக்கு வந்துடும். நம்ம வந்து மண் வந்து நல்ல பியூர் ரெட் சாயிலாக இருக்கனால வேற என்ன விவசாயம் பண்ணாலும் ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்கள் வாழை வச்சுக்கலாம், இல்லை பாக்கு மரங்கள். ஏன்னா பாக்கு மரத்துக்கு தண்ணி கொஞ்சம் தேவைப்படும். தண்ணி நல்லாவே இருக்குது. கிணறு வீடியோவில் காட்டுற மாதிரி கிணறு வளைஞ்சிருக்கு. இந்த கிணறு பாருங்க, தண்ணி மேலே வளைஞ்சிருக்கு. தண்ணி சோர்ஸுக்கு நம்மளுக்கு குறையே கிடையாது. நீங்கள் வாழை மரம், அப்புறம் பாக்கு மரம், வேறு என்ன மரம் போட்டாலும் நல்லா வளரும். வீடு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபேமிலியே கூடியிருக்கலாம். பெரிய ஓட்டு வீடு, நீட்டாக இருக்கிற வீடு. நீங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாலும் இன்னொரு பில்டிங் கட்டிகிட்டு இருக்காங்க. வெளியே அவுட்டர் டாய்லெட் ஃபெசிலிட்டியும் இருக்குது. இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா பழைய பில்டிங் இடிச்சு புதுசாக கட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம தேவைப்பட்டால் எடுத்து வேறு இன்னொரு வீடாகவும் கட்டிக்கலாம், இல்லை ஒரு லேபர் ஹவுஸாகவும் பண்ணிக்கலாம். தோப்பும் பார்த்தீங்கன்னா மட்டமான சமமான பூமி. நீங்கள் குழி பள்ளம் மேடு அந்த மாதிரி இல்லாமல் நல்லா மட்டமாக அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு கூலிங் ஷீட் மாதிரி போட்டிங்கன்னா ஒரு 4-5 கார் அழகாக நிறுத்திக்கலாம். வீக்கெண்டுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். பின்னாடி நல்ல மலைகள் நிறைய அழகாக தெரியறதுனால ஹில் வியூக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு தோட்டத்துக்கு தார் ரோட் பேஸு, தனி கிணறு, ஒரு அளவான வீடு, நல்ல லொக்கேஷன், நல்ல தண்ணி சோர்ஸ். அதுவும் குதிரையாறு அணைக்கு டேம் பக்கத்துலேயே அமைஞ்சதுனால நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து டோட்டலாக இந்த 2 ஏக்கர் 80 சென்ட் டோட்டலாக சேர்த்து உங்களுக்கு 1,60,00,000 ரூபா கேட்குறாங்க. தோட்டத்தை விசிட் பண்ணுங்க, நம்ம அனுசரித்து பேசிக்கலாம். Thank you for வாட்சிங்.